அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute. So இதில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் உயிரியல் முக்கியமான ஐம்பது தலைப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஏற்கனவே இயற்பியல், வேதியியல், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி வந்து பார்த்துட்டோம். ஸோ இன்றைக்கி வந்து பயாலஜியில் முக்கியமான ஐம்பது தலைப்புகள் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த பயாலஜியை பொறுத்தவரை சிலபஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிரினங்களின் வகைப்பாடு, பரிணாமம், மரபியல், உடலியல், ஊட்டச்சத்து, உடல்நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள். இந்த உடலியல், ஊட்டச்சத்து, உடல் நலம் மற்றும் சுகாதாரம், மனித நோய்கள், இந்த இந்த டாபிக் வந்து உங்களுக்கு ஸோ பயாலஜியில் ரொம்ப முக்கியமான topic. So exam point of வியூவில் நிறைய கொஸ்டின் வரதுக்கு இந்த டாபிக்லேருந்து நிறைய கொஸ்டின் வரதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குற இந்த ஐம்பது தலைப்புகள் மட்டும் படித்தாலே நீங்கள் பயாலஜியில் ஈஸியாக வந்து மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அதில் செவன்த் டேர்ம் ஒன்றில் தலைப்பு பார்த்தீங்கன்னா டெங்கு டெங்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தலைப்பில் எழுபத்தி ஏழாவது பக்கம் வந்து இருக்கும். அது மாதிரி பற்களை பாதிக்கும் நோய்கள், கண்களை பாதிக்கும் நோய்கள், பாக்டீரியா வைரஸ் மூலம் ஏற்படும் நோய்கள், தொற்றா நோய்கள், குழந்தைகளின் தனிப்பட்ட சுகாதார பிரச்சனைகள். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த செவன்த் டேர்ம் ஒன்றில் அதிகமாக கேட்குற கேள்வி கேட்குற அதிக கேள்வி கேட்குற பகுதி இது. ஸோ அதனால் இந்த டாபிக் மட்டும் படித்தாலே செவன்த் டேர்ம் ஒன்றில் போதுமானது. ஸோ the seventh term டூவில் பார்த்தீங்கன்னா வகைப்பாட்டியல், தாவரங்களின் வகைப்பாடு, ஐந்து உலக வகைப்பாட்டு முறை மற்றும் அட்டவணை, சில உயிரினங்களின் உயிரினங்களின் அறிவியல் பெயர்கள், உயிர்களின் அறிவியல் பெயர்கள். ஸோ இது இந்த டாப்பிக்கு ரொம்ப முக்கியமான டாபிக் செவன்த் டேர்ம் டூவில். அடுத்து எயித்து புக்கில் பார்த்தீங்கன்னா நுண்ணுயிர்கள், வைரஸ், பாக்டீரியா, பூஞ்சை, ஆல்கா, புரோட்டோசோவா, இது வந்து நூற்றி ஐம்பத்தெட்டு டு நூற்றி தொண்ணூறு வரைக்கும் இருக்கும். நுண்ணுயிர்களால் தாவரங்களில், விலங்குகளில், மனிதர்களுக்கு உண்டாகும் நோய்கள் ரொம்ப முக்கியமான டாபிக் இது. தாவரங்களில், மனிதர்களில் பூஞ்சை நோய்கள். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியமான டாபிக். இந்த நோய்கள் மட்டும் ரொம்ப மனித நோய்கள் மற்றும் இந்த பாக்டீரியாவால் பரவக்கூடிய நோய்கள் வந்து ரொம்ப முக்கியமானது. அடுத்து ஒன்பதாவது புக்கு. ஸோ இதில் கொஞ்சம் டாபிக் நிறையா இருக்கும். உயிரினங்களின் வகைப்பாடு, ஊட்டச்சத்துக்களின் வகைகள், வைட்டமின்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த வைட்டமின்கள் வந்து அடிக்கடி கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வந்துடும் எக்ஸாமில். தாது உப்புக்கள், அவற்றின் மூலங்கள், செயல்பாடுகள் மற்றும் குறைபாடு நோய்கள். ஸோ இது ரொம்ப முக்கியம். உணவு கலப்படம் ரொம்ப முக்கியமான டாபிக் இது. ஸோ உங்களுக்கு சிலபஸில் தனியாகவே இந்த டாபிக் வந்து இருக்குது. உணவு கலப்படம், நம் நாட்டில் உள்ள உணவு தர கட்டுப்பாடு நிறுவனங்கள். ஸோ இது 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 வரைக்கும் கேட்கல. ஸோ இந்த குரூப் ஃபுல்லாக கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. மேத்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் கேட்கறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குது. நோய்களுக்கு எதிராக உருவாக்கப்படும் தடுப்பான்கள் ரொம்ப முக்கியமானது. முக்கிய தினங்கள். ஸோ முக்கிய தினங்கள் இதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்து வருஷம் வருஷம் வந்து வந்துடுது. ஸோ இந்த பாக்ஸ் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நோய் காணப்படுவதின் அடிப்படையிலான வகைப்பாடு, வைரஸ், பாக்டீரியாவால் ஏற்படுத்தப்படும் காற்று வழி நோய்கள், நீர்வழி நோய்கள். ஓகே, ரெண்டுமே முக்கியம். காற்று வழி நோய்கள், நீர்வழி நோய்கள். ஸோ க வெக்டார் வழியாக பரவும் நோய்கள், டெங்கு, மலேரியா. ஸோ இந்த மாதிரி கொசு கொசு இந்த மாதிரி வழியாக பரவும் நோய்கள் ரொம்ப முக்கியம். ஸோ இது வந்து பார்த்துக்கோங்க. அதே மாதிரி விலங்குகளால் பரவும் நோய்கள். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியம். பாலியல் பரவுதல் நோய்கள், தடுப்பூசி மருந்துகளும் வகைகளும். இந்த தடுப்பூசி மருந்துகளும் வகைகளும் ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்.
அடுத்து பத்தாவதுல பசுமை புரட்சி, மரபு பண்பு மாற்றங்கள் செய்யப்பட்ட விலங்குகள், தாவரங்கள், புற்றுநோய், எய்ட்ஸ். இந்த புற்றுநோய் எய்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அதில் எய்ட்ஸ் வந்து ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ அதனால் இது வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். செவன்த்து டு டென்த் வரைக்கும் புக்கு இருக்கிற சிக்ஸ்த்தில் வந்து இந்த டாபிக் ஒன்றும் இல்லை. ஸோ செவன்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள டாபிக் வந்து முக்கியமான டாபிக் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது படித்தாலே உங்களுக்கு பயாலஜியில் ஈஸியாக வந்து நீங்கள் மார்க் எடுத்துடலாம். ஸோ பயாலஜி வந்து ரொம்ப ஈஸியான டாபிக் தான் உங்களுக்கு. ஸோ எல்லாமே கொஞ்சம் மனப்பாடம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் நல்லா படிங்க. ஸோ இந்த டாபிக் படித்தாலும் உங்களுக்கு பயாலஜியில் ஃபுல் மார்க் வந்து எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.